Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் இந்த மாதத்தின் கடைசி நாளில் நம்ம வந்திருக்கிறோம் அல்லவா? இந்த மாதம் முழுவதும் நாம் ஏறெடுத்த ஒவ்வொரு ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு நம்மை அவர் ஆசீர்வாதமாய் நடத்தினார், குறைவில்லாமல் நடத்தினார், பாதுகாத்து அற்புதமாய் நடத்தினார் அல்லவா? இந்த நாளில் ஆண்டவரை துதித்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேத புத்தகத்தில் சங்கீதம் 66:20 என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் ஏறெடுத்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். நம் ஜெபத்தை அவர் தள்ளவே இல்லை. ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கு ஜெபிக்கவே தெரியாதே, என் ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு என் வாழ்க்கையில அற்புதம் செய்திருக்கிறாரே என்று நீங்க சொல்றீங்களா? ஆண்டவரை நினைத்து துதியுங்கள். அவர் நம்முடைய ஜெபத்தை தள்ளாத தேவன். அவருடைய கிருபை இந்த மாதம் முழுவதும் நம் கூடவே இருந்தது. கிருபையினால் நம்மை ரட்சித்தாரே, கிருபையினால் நம்மை அலங்கரித்தாரே. பலவீனத்திலும் அவருடைய கிருபை போதுமானதாக இருந்ததே. ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளை அருளி செய்து அவருடைய கிருபையினால் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து எல்லா ஆபத்துக்கும் விக்கினங்களுக்கும் தப்புவித்து பாதுகாத்து அற்புதமாய் நடத்தினாரே. ஆண்டவருடைய அந்த விலகாத மாறாத மேலான கிருபையை நினைத்து அவரை துதிக்கலாமா? தகுதியில்லாத நமக்கு ஆண்டவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. எனவேதான் அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாய் நடத்தினார். நம்மை ஒரு நாளும் அவர் தள்ளாட விடவே இல்லை. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அவர் துதிகளில் பிரியப்படுகிற தேவன். ஆண்டவரை இந்த நாள்ல இந்த மாதம் முழுவதும் நடத்தின தேவனுக்கு நம் துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து அவரை மகிமைப்படுத்தும் பொழுது வருகிற புதிய மாதத்திலும் இனி வருகிற ஒவ்வொரு நாளிலும் அவர் தம்முடைய கிருபையினால் ஒவ்வொரு நாளும் தாங்கி நடத்தி பாதுகாத்து அவருடைய கிருபையை நம் வாழ்க்கையில் பெருகச் செய்து அளவில்லாத ஆசீர்வாதங்களை தந்து நடத்துவார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். ஆண்டவருடைய கிருபையை நினைத்து, ஜெபத்தை தள்ளாத தேவனை நினைத்து நம் ஆண்டவரை துதித்து நன்றி சொல்லலாமா? இசப்பா, இந்த மாதம் முழுவதும் நாங்கள் ஏறெடுத்த ஜெபத்தை தள்ளாமல் எல்லா ஜெபத்திற்கும் பதிலை தந்து உம்முடைய கிருபையை எங்களை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இனி வருகிற ஒவ்வொரு நாளும் புதிய மாதத்திலும் எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டு உம்முடைய கிருபையினால் எங்களை தாங்கி ஆசீர்வதித்து நடத்துவீராக. எங்கள் ஜெபத்துக்கு பதிலை தந்து எங்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றி எல்லா பலவீனங்களையும் நீக்கி உம்முடைய கிருபையின் கரம் ஒவ்வொரு நாளும் கூட இருந்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கிருபை செய்வீராக. ஆமென்.
கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, தள்ளாட தள்ளாட விடவில்லையே, என்னை தாங்கிய நடத்தினீரே.